அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தை மாதத்தோட அமாவாசை, இந்த ஆண்டோட முதல் அமாவாசை. மற்ற அமாவாசைகளில் சில விஷயங்களை நம்ம செய்ய மறந்தாலும் வருடத்திலேயே வரக்கூடிய மூன்று அமாவாசைகள், தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் மகாலய அமாவாசை, இந்த தினங்களை நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவறவிடக்கூடாது. முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுதே நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்கான சில தாந்திரிக விஷயங்களை நாளைய தினம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன வழிபாடு கூட மற்ற நாட்களில் ஒரு மடங்கு தான் நமக்கு பலன் தரும் அப்படின்னா, இந்த அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் ஒரு மடங்கை விட நாலு மடங்கு ஐந்து மடங்கு நல்ல நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். அதிலும் கல்லுப்பு அப்படிங்கிறது நெகட்டிவிட்டியை நம்மக்கிட்ட இருந்து வெளியில் எடுத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஜலமாணிக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மகாலட்சுமி தேவியின் அம்சம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அதனால் இது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், துர்சக்திகள் எல்லாத்தையும் இது பொடி பொடியாக்கிடும். நாளைக்கு நம்ம இந்த கல்லுப்பை வைத்து மூன்று முக்கியமான விஷயங்கள் நம்ம செய்ய போகிறோம். இதையும் நான் ஒவ்வொரு அமாவாசைக்கு முன்பும் நான் பதிவாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம்லாம் தெரியல, நம்ம எத்தனை தடவை போட்டாலும் இதை செய்யணுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொ பொதுவாக நம்ம சேனலை பார்க்குறவங்க நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிற மாதிரி முன்னாடி நாள் ஒரு பதிவாக எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ அதற்காக இதை நான் வந்து திரும்பவும் உங்ககிட்ட தரேன். நிறைய பேர் பயனடைந்த சில விஷயங்களை தான் நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட பகிர்ந்துட்டுருப்பேன். அந்த வகையில் நாளைக்கு இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு அஞ்சு அகல், பழைய அகல் கூட இருக்கலாம், பட் ஆனால் கழுவிட்டு இருக்கணும். அகல் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன பவுலு, இல்லை இந்த பசங்க விளையாடுறாங்கல்ல சொப்பு சாமான், அது பிளாஸ்டிக்கில் இருந்தால் கூட பரவாயில்ல, பிளாஸ்டிக் டீ கப்பு இருக்கும் இல்லையா, அல்லது பேப்பர் கப்பு, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. மினிமம் அஞ்சு எடுத்துக்கணும். மேக்சிமம் உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எதுவுமே என்கிட்ட இல்லைங்க அப்படின்னா கூட நியூஸ் பேப்பர் இருக்கும், பழைய மேகசின் ஏதாவது இருக்கும், அதில் ஒரு பேப்பரை கிழிச்சு அந்த பேப்பரில் ஐந்து பேப்பர் எடுத்து ஒரு ஒரு பேப்பர்லேயும் ஜஸ்ட்டு கொஞ்சம் மட்டும் நீங்கள் வையுங்க. சரிங்களா? இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வையுங்க. ஜஸ்ட்டு இப்படி வச்சிடுங்க. வச்சுட்டு இந்த அஞ்சு அகலையும் எந்தெந்த இடத்துல நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இந்த உப்புல மஞ்சள் குங்குமம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் குழப்பிக்காதீங்க. இது டெமோ பர்பஸ்க்கு நான் யூஸ் பண்ணது. ஸோ இதில் மஞ்சள் குங்குமம் இருக்குது. நீங்கள் பயன்படுத்துறதுல ஜஸ்ட்டு வெறும் உப்பு மட்டும் வச்சா போதும். ஒன்று வந்து நிலைவாசலில் வைங்க, ஒன்று வந்து சமையலறை, ஒன்று வந்து உங்கள் ஹாலு, ஒன்று பெட்ரூமு, ஒன்று பாத்ரூமு. இப்போ டியூப்ளெக்ஸ் ஹவுஸு மேலே எங்களுக்கு போர்ஷன் இருக்குது, மேலே பெட்ரூம் இருக்குது, நாங்கள் அங்கேயும் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். இப்போ குளிக்கிற இடம் டாய்லெட் தனித்தனியாக இருந்துச்சுன்னா ரெண்டு இடத்துலையும் நீங்கள் ஒன்று ஒன்று வைக்கணும். ஸோ உங்கள் வீடோட அமைப்பு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இன்கேஸ் எனக்கு ஒரே ஒரு ஹால் தாங்க, ஒரு கிச்சன் தான் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மூணு மட்டும் வச்சா போதும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மறுநாள் காலையில் வியாழக்கிழமை காலையில் எழுந்திரிச்சதும் இந்த உப்பு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இல்லைன்னா கிச்சன் சிங்க்லேயோ பாத்ரூம்லேயோ வாஷ் பண்ணி டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது முதல் விஷயம். இது ரொம்ப சர்வசாதாரணமானதாக தெரியும், ஆனால் அவ்வளவு சக்தி வாய்ந்தது, நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடி முன்னேற்றம் தரக்கூடியது இந்த வழிபாடு. சரிங்களா? இரண்டாவது மிக மிக முக்கியமான இந்த கல்லுப்பை பயன்படுத்தி நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு, ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் நாம் செய்யக்கூடிய உப்பு மூட்டை வழிபாடு. உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீருவதற்கும், உங்களுடைய நகைகள் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் வீடு தேடி வருவதற்கும், மற்றவங்க கிட்ட கொடுத்த பணம், நீங்கள் ஏமாந்த பணம் உங்களிடம் வந்து சேருவதற்கும், உங்கள் கைகளில் எப்பொழுதும் பணம் புழங்குவதற்கும் நீங்கள் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். முக்கியமாக கடன் தீர்வதற்கு தான் இந்த உப்பு மூட்டை வழிபாடு. ஆனால் இந்த வழிபாடை செய்த சில சகோதரிகள், என்கிட்ட காசே இருக்காது, என்னுடைய கணவர் வந்து அவரு தான் எல்லா வரவு செலவையும் பார்ப்பார், ஒரு சிலிண்டர் வந்தால் கூட நான் வந்து காசு கொடுத்து வாங்க முடியாது, அந்த என்கிட்ட வந்து ஒரு பத்து ரூபா கூட கையில் இருக்காது அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இதை செஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து என் கணவர் நீ வந்து உன் கையில் செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்ட்டு மாதம் மாதம் என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா தராரு அப்படின்னு நிறைய சகோதரிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களையும் இருக்கிறவங்களும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நல்ல ஒரு பணப்புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஏற்கனவே நீங்கள் உப்பு மூட்டை கட்டியிருந்தீங்கன்னா நாளை நீங்கள் முன்னோர் வழிபாடெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் தான் இதை நீங்கள் செய்யணும். நான் காலையிலே எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க, முன்னோருக்கெல்லாம் வழிபாடு பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து அது முடித்த உடனே இதை கூட பண்ணலாம். அந்த மஞ்சள் துணியை தண்ணியை தண்ணீரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த உப்பை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புது உப்பை வச்சு மற்ற பொருள்லாம் நல்ல நிலையில் இருக்குதான்னு பார்த்து நீங்கள் வைக்கலாம். வசம்பு, அதுக்கப்புறம் நீங்கள் தங்கம் வெள்ளி நான் வச்சுருக்கிறேன். தங்கத்திற்கு ஒரு மோதிரம், வெள்ளிக்கு ஒரு நாணயம், அதோட காசு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து தங்கம் வெள்ளி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு பிரியாணி இலையில் இந்த பிரிஞ்சி லீஃப்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தங்கம் வெள்ளி சேர வேண்டும் அப்படிங்கிறத எழுதி நீங்கள் இந்த மூட்டையில் வைக்கலாம். அதே போல் காசு சில்லறையாகவும் வைக்கலாம் அல்லது ரூபாய் நோட்டாகவும் வைக்கலாம். இந்த உலோகத்தை மட்டும் டைரெக்டாக உப்பு கூட வைக்காதீங்க. ஏதாவது ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ அல்லது ஒரு சின்ன பாக்ஸ்லேயோ போட்டு நீங்கள் வையுங்க. அது கூட ஒரு துண்டு வசம்பு. இதை வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு மனதார குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் கட்டுங்க. இப்போ தங்கம் வெள்ளிலாம் கட்ட முடியாது அப்படிங்கிறவங்க பட்சத்தில் சேஃப்டி கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உள்பக்கமும் கட்டலாம். ஆனால் வெளிப்பக்கம் கட்டுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்கள் கண் பார்வையில் இது நிச்சயமாக பட வேண்டும். இது வரைக்கும் நான் இதை செஞ்சதே கிடையாதுங்க அப்படிங்கிறவங்க நாளை நீங்கள் புதுசாக இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளைக்கு உப்பு மூட்டை வழிபாடு செஞ்சதே கிடையாது அப்படிங்கிறவங்க தாராளமாக நாளைக்கு நீங்கள் ஆரம்பிங்க.
நாளை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய மற்றொரு முக்கியமான கல்லுப்பு வழிபாடுங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம திருஷ்டி சுழி சுற்றி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா கூட நாளைக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பு, இதில் மஞ்சள் குங்குமம் நான் டெமோக்காக வச்சுருக்கிறேன், நீங்கள் சாதா கல்லுப்பு எடுத்துக்கிட்டால் போதும், மஞ்சள் குங்குமம்லாம் கலக்க வேண்டாம். இதை ஜஸ்ட்டு எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சுற்றி போடலாம். எப்பொழுதும் போல் கிளாக் வைஸில் மூணு தடவை, ஆன்டி கிளாக் வைஸில் மூணு தடவை சுற்றிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டுடலாம். மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை எடுத்து கிச்சன் சிங்கில் ஊற்றிடலாம். உங்களுக்கு நீங்களே கூட இதை செஞ்சுக்கலாம், சரிங்களா? இது வந்து நீங்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இதை தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதை மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அகல் விளக்கில் அஞ்சு இடத்துல வைக்கிறது, அதுவும் மாதவிடாய் காலம் இருந்தால் செய்யலாம். இரண்டாவது வழிபாடு மட்டும் நீங்கள் மாதவிடாய் காலம் இருந்தால் செய்யக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பதிவில் மொத்தம் மூன்று கல்லுப்பு வழிபாடுகள் பார்த்துருக்குறோம். உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.